இப்படி ஒரு அறிவு சார்ந்த ஒரு நபரை கொண்டு வந்து ஆட்சி கட்டில் உட்கார வைக்கிறதுக்காக நாங்கள் ஓட்டு போட்டவங்களுக்கு இவர் முதலமைச்சர் ஆனார்னா எட்டு மாசம் தான் கணக்கு. எட்டே மாசத்துல ஆட்சி போயிடும். சரி, சனாதனத்தை பற்றி பேசுவதற்காக ஒரு மேடை அமைச்ச பொழுது அங்க ஏறி நீ வந்து நீ ஒரு ஹிந்துன்னு பேசின. இந்த பக்கம் சர்ச்சுக்கு போயிட்டு நீ என்ன பேசின? நான் ஒரு கிறிஸ்தவன்னு பேசினேன். இந்த பக்கம் மசூதிக்கு வந்தா தொப்பி போட்டு கஞ்சி குடிச்சிட்டு இஸ்லாமிய இருந்தேன். ரைட்டா? உதயநிதி இப்படி தானே பேசிட்டு இருக்க. சரி ரைட்டு. நாளைக்கு ஒரு திருநங்கை மாநாடு ஏற்பாடு பண்றாங்க, அங்க போய் என்ன பேசுவ? பைத்தியக்கார பையன் மாதிரி பேச வேண்டியது கரெக்டா? அங்க போனா ஹிந்துங்கிற, எங்கிட்டு போனா முஸ்லீம்ங்கிற, எங்கிட்டு வந்தா கிறிஸ்தவனுங்கிற, நீ யாரா முதல்ல மறைச்சுக்கிற?
எம்மதமும் சம்மதம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல அவர் சொல்றாரு. இது நல்ல விஷயம் தானே.
எம்மதமும் இது எப்படி நல்ல விஷயம்?
இது ஒரு சமூக நல்லிணக்கத்தை போற்ற வகையில பேசுறாருன்னு எடுத்துக்குவாங்க.
ஒடுங்கினாரு சமூக நல்லிணக்கத்தை. நீ மறுபடியும் முதலமைச்சர் ஆட்டி என்ன பண்ணுவ? சனாதனம் பற்றி பேசுவ கரெக்டா? மிகப்பெரிய பின்னடைவு. யாருக்கு திரும்ப திரும்ப பின்னடைவு ஏற்படுத்துறீங்க? இந்தியா கூட்டணி காங்கிரஸ்ல ராகுல் காந்திக்கு தானே பிரச்சனை. நீ உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு அப்படி தேவையில்லாத எல்லாத்தையும் பேசிவிட்டு போயிருவ. பிரச்சனையை சந்திக்கிறது யாரு? நீ மோடி எதிர்க்கிறேன் மோடி எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தியை உள்ளடி வேலை பார்த்து காலி பண்ணிட்டே விட்டுருந்தா அப்ப நீ யாருக்காக வேலை செய்யறேன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
மக்கள் ஓட்டு வாங்கி ஜெயிச்சு தான் வந்திருக்கிறாரு.
ஏற்கனவே மக்களை ஏமாத்தின்னு சொல்லுங்க, ஓட்டு வாங்கின்னு சொல்லாதீங்க. ஏற்கனவே மக்கள்கிட்ட பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஆஹ் முதல் கையெழுத்த நொட்டி ஒன்னிட்டுக்குனீங்கல்ல, நொட்டினீங்களா?
எப்படி நம்ம ஓட்டு போட வேணும்? ஏமாற்றினா எப்படி?
இல்ல இல்ல.
இல்லை, அதற்கான முயற்சிகள் எடுத்தாங்களா இல்லையா?
முதல்வர் என்ன பேசினார் முதலீட்டு மாநாட்டில்? எதை பேசுமா அதை விட்டு நான் ஏன் கோட்டு போட்டேன் தெரியுமா? கோட்டு பேர் போட்டதெல்லாம் ஒரு பெருமையா பேசினார். நான் தான் சொல்லிட்டேன், பூம்பு மாட்டுக்காரன் என் ஊர்ல கோட்டு போடுவான், பேண்ட் வாசிக்கிறவன் கோட்டு போடுவான், இதெல்லாம் ஒரு பெருமையா?
ஒரு மாதத்திற்கு தேவையான எட்டாயிரம் ரூபாய் எனக்கே வந்துருச்சு, நான் வேற யார்கிட்டையும் கையேந்த தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி பேசியதாக முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு. அது பெருமையோடு சொல்றாரு.
பெருமையோட சொல்றாரு. மேய்க்கிறது எருமை, இதுல பெருமைன்ற மாதிரி கரெக்டா? நீ செஞ்ச தப்புனால என் வாழ்வாதாரம் எல்லாம் அழிஞ்சு போய், நான் சேர்த்து வச்ச சொத்து போச்சு, நான் சேர்த்து வச்ச பொருள் போச்சு, நான் சேர்த்து வச்ச வாகனம் போச்சு, பெருவெள்ளத்துல எல்லாத்தையும் நக்கிட்டு போயிருச்சு. நீ ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீ வந்து ஆறாயிரம் ரூபாய் கெடுத்து விட்டதுன்னு அவங்க பெருமையா பேசினாங்களாமா. அதை பார்த்து அப்படியே குழு குழுன்னு இருந்தாராமா. இது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்கு. களத்துக்கு வாயா, என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. முதல்வரே, நீங்க வந்து ஒரு கோட்டைக்குள்ள உட்காந்துக்கிறீங்க, உங்களை சுத்தி ஒரு வளையம் வச்சுக்கிறீங்க, அவங்க சொல்றதை நம்பிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்புறம் எனக்கு உடல்நலம் நல்லா இருக்குன்றீங்க. உடல்நலம் நல்லா நல்லா தானே இருக்கு. களத்துக்கு வாங்க, மக்கள்கிட்ட போய் கேளுங்க, சந்தோஷமா இருக்கியா? கொடுத்த ஆறாயிரம் ரூபாய் வந்துருச்சா? தண்ணி வடிஞ்சிருச்சா? எண்ணூர்ல ஊத்துடுக்குறாங்களே என்ன, அதை வச்சு என்னடா பண்ணலாம் என்ன அப்படின்னு கேளுங்க. தளபதி மகனுக்கு தலைமை பொறுப்பு, தள்ளாடி கிடக்குது நாட்டு நடப்பு. தளபதியை விட்டோம் தலைமை தாங்க, தத்தளிக்கிறோம் இப்ப நாங்க. வாரிசு அரசியல் வரிசை கட்ட, மக்கள் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்ட. திராவிட மாடல்னு சொல்லி திரியிறான், தீயா சொற்களை அள்ளி எறிகிறான். வார்த்தைகள் இங்கு சுட்டு பொசுக்குது, வாழ்க்கையோ இப்ப ரொம்ப கசக்குது.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிலோர். நல்லா இருக்கு கிலோர்.
திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதுதான் இரண்டாவது மாநாடு. அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அவருக்கு இது மிகப்பெரிய அளவிலான ஒரு முதல் மாநாடு. இந்த மாநாட்டுக்கு பிறகு துணை முதல்வராக உதயநிதி வந்து அறிவிக்கப்பட போகிறார் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. அதாவது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல்வர் அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார். அதற்கு முன்பாகவே இந்த அறிவிப்பு வரலாம் அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இந்த விஷயத்தை முதல்ல நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த அறிவிப்பை?
முதல்ல நாற்பத்தேழு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. முதல்ல அவர் இளைஞரான்னு பார்க்குறேன், அப்புறம் இளைஞர் நிமானார்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீ இளைஞரா?
கட்சி பொதுவாக அதிமுக திமுகலாம் அப்படி தானே கன்சிடர் பண்ணுவாங்க.
திமுகன்னு சொல்லுங்க. காலங்காலமாக இவங்க தான் அப்படி உருட்டுவானுங்க, சரிங்களா? இளைஞரணி மாநாடு ஸ்டாலின் இருந்தப்போ அவர் இளைஞர், நீங்கள் இப்போ அதுக்கு அடுத்து நாற்பத்தேழு வயசு தாண்டி போயிடுச்சு, இவர் போயிடுச்சு. இப்போ இவர் புள்ள அடுத்த கட்டத்துக்குலாம் போயிட்டாரு, வீடியோலாம் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இவர் இளைஞர், சரி ரைட்டு, இளைஞரணி மாநாடு. இவரை வந்து அடுத்து வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு வந்து துடிக்கிறாங்க, கரெக்டுங்களா? அப்போ ஏற்கனவே உதயநிதி பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு துடிக்கிறது, மக்கள் பிரச்சனை நடிக்கிறது, இதை தாண்டி அவர் ஒன்றுமே செஞ்சது கிடையாது. இன்னைக்கு இந்த நபரை வந்து எட்டரை கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த தமிழகத்தில் வந்து எல்லோரையும் இன்றைக்கு வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு துணை முதலமைச்சராக அவரை போடுறாங்கன்னா அவருடைய அறிவு நுட்பத்தை நம்ம பார்க்கணும். ஏற்கனவே காசியப்பன் பாத்திரங்கள்ல ஒரு ஆள் கப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்து ஒரு மாற்றத்தினால ஆப்படிச்சு விட்டு போனான், கரெக்டுங்களா? அதை வாங்கி கொண்டு போய் பெருமையாக ஃபோட்டோ வீடியோலாம் கொடுத்து அரசாங்க வேலை கொடுக்குறேன்னு சொன்னால்தான் உதயநிதி. இவரை கொண்டு வந்து ஆட்சியில் உட்கார வச்சு இந்த துணை முதலமைச்சர் ஆக்கினா நம்ம நாடு என்னவாகும்? மக்கள் செழிப்பாக இருப்பானா? இதை கேட்குறீங்களோ, மக்கள் முதல்ல செழிப்பாக இருப்பானா? எந்த ஒரு அறிவும் புரிதலும் துறை சார்ந்ததும் கிடையாது, எதையுமே கிடையாது. அழகா அவர் பாட்டு சினிமாவில் ஜாலியாக இருந்த மனுஷனை கூப்பிட்டு வந்து அப்பனுக்கு அப்புறம் அப்பனுக்கு அப்புறம் புள்ள, பிள்ளைக்கு அப்புறம் பேரன்ட்டு இப்படி மாறி மாறி உட்கார வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இது ஒரு நல்ல ஒரு ஆட்சிக்கான ஒரு முறையான்னு நான் கேட்குறேன். இப்போ உதயநிதியை வந்து நீங்கள் எப்போ பாரு என்ன திமுக வந்து நீங்கள் திட்டுறீங்கன்னு சொன்னதுனால சரி திமுக வந்து உதயநிதி வேற பதவி ஏற்க போறாரு, சரி அவரை புகழ்ந்து ஒரு நாலு வரி வந்து இன்னைக்கு இருக்க சூழலுக்கு எழுதிட்டு வந்திருக்கேன், கேட்குறீங்களா?
என்ன எழுதிட்டு இருந்திருக்கீங்க?
அப்புறம் உதயநிதி பதவி ஏற்கிறது குறித்து தான் பேசிடுவோமா? தளபதி மகனுக்கு தலைமை பொறுப்பு எப்படி இருக்கு ஓப்பனிங்க? நல்லா இருக்குல்ல? இந்த வாரேன்.
சீட்டு கன்ஃபார்ம் திமுகவில், திமுகவில் சீட்டு கன்ஃபார்ம் உங்களுக்கு.
எப்படி? ஐய்யா சரி சரி வாரேன் பாருங்க. தளபதி மகனுக்கு தலைமை பொறுப்பு, தள்ளாடி கிடக்குது நாட்டு நடப்பு. தளபதியை விட்டோம் தலைமை தாங்க, தத்தளிக்கிறோம் இப்ப நாங்க. எப்படி? தளபதியை விட்டோம் தளபதியை விட்டோம் தலைமை தாங்க, தத்தளிக்கிறோம் இப்ப நாங்க. மன்னராட்சி முடியவும் இல்லை, மக்களாட்சி தொடரவும் இல்லை. வாரிசு அரசியல் வரிசை கட்ட, மக்கள் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்ட. புரிஞ்சுல? திராவிட மாடல்னு சொல்லி திரியிறான், தீயா சொற்களை அள்ளி எறிகிறான். வார்த்தைகள் இங்கு சுட்டு பொசுக்குது, வாழ்க்கையோ இப்ப ரொம்ப கசக்குது.
கேள்வி கேட்க இங்கு ஆயிரம் பிள்ளை, கேள்வி கேட்டால் இங்கு சாதிய தொல்லை. கரெக்டுங்களா? திராவிட மாடலு. கேள்வி கேட்க இங்கு ஆயிரம் பிள்ளை, கேள்விகள் கேட்டால் சாதிய தொல்லை. மாடல் மாடல்னு சொல்லிவிட்டு மௌனமா எங்களுக்கு பாடகட்டு. மாடல் மாடல்னு சொல்லிவிட்டு மௌனமா எங்களுக்கு பாடகட்டு. அதைத்தான் அந்த ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல இவருக்கு தலைமை பொறுப்பு வேற. எதுக்குன்னு கேட்குறேன். மறுபடியும் இன்னொரு நாள் காசிப்பம் பாத்திரங்கள்லேருந்து கப் வாங்கிட்டு வருவான். அவன் என்ன செய்வீங்க? நீங்களாம் தெரியாதனமா முதலமைச்சர் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்க. ஒரு வேலை ஆயிரம் ரூபான்னு வேற சொல்றாங்க முதலமைச்சர் அடுத்து.
துணை முதல்வர்னா அடுத்த கட்டமாக முதல்வர் நோக்கி தானே பயணிப்பார்.
ஆனால் அப்போ இருக்கிற எல்லாரும் கப் வாங்கிட்டு போனால் நமக்கெல்லாம் வேலை வாங்கி கொடுத்துருவாங்க, அப்படி தானே? வாங்கிட்டு போகலாமா? இவர் முதலமைச்சர் ஆனார்னா எட்டு மாதம் தான் கணக்கு. எட்டே மாசத்துல ஆட்சி போயிடும், நிச்சயமாக போயிடும். அதில் மாற்றமே இருக்காது. இப்படி ஒரு அறிவு சார்ந்த ஒரு நபரை கொண்டு வந்து ஆட்சி கட்டில் உட்கார வைக்கிறதுக்காக நாங்கள் ஓட்டு போட்டவங்களுக்கு ஏதாவது காலங்காலமாக திமுகவில் உழைத்த நபர்கள் இருக்கிறாங்க, அறம் சார்ந்து அறிவியல் சார்ந்து ஏதாவது வேலை செஞ்ச நபர்கள் யாராவது இருக்காங்கன்னு தேடி பாருங்க முதல்ல. திமுக இருக்காங்கன்னா நான் சொல்ல மாட்டேன், இருந்தாக்கா தேடி பார்த்து அவனையாவது பொறுப்பில் கொண்டு வரலாம். உங்களுக்கு உடம்பு சரியில்லாட்டி, உங்களுக்கு உடம்பு முடியல, மகனை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறீங்க, உங்கள் அப்பா செஞ்ச தப்பை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, சரி சரி செய்ய வேண்டியதானே. ஏன்னா உதயநிதி குறித்து எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குது. சனாதனம் குறித்து ஒரு மேடையில் பேசினார்ல, சரி, சனாதனத்தை பற்றி பேசுவதற்காக ஒரு மேடை அமைச்ச பொழுது அங்கே ஏறி நீ வந்து நீ ஒரு ஹிந்துன்னு பேசின, கரெக்டுங்களா? இந்த பக்கம் சர்ச்சுக்கு போயிட்டு நீ என்ன பேசின? நான் ஒரு கிறிஸ்தவன்னு பேசினேன், என் மனைவியும் கிறிஸ்தவன், அதனால் நானும் கிறிஸ்தவன் அப்படின்னு சொன்னேன். இந்த பக்கம் மசூதிக்கு வந்தால் தொப்பி போட்டு கஞ்சி குடிச்சிட்டு இஸ்லாமிய இருந்தேன், ரைட்டா? உதயநிதி இப்படி தானே பேசிக்கிட்டு இருக்க, சரி ரைட்டு. நாளைக்கு ஒரு திருநங்கை மாநாடு ஏற்பாடு பண்ணுறாங்க, அங்கே போய் என்ன பேசுவேன்?
இல்லை, அதற்கு முன்னாடி உள்ள ஒரு விஷயத்தை விட்டுட்டீங்களே.
ம்
ஒரு மருத்துவத்துறை ரீதியான ஒரு ஃபங்க்ஷனில் வந்து எனக்கு வந்து க ஜாதி மத கடவுள்லாம் எதுவும் கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது, எனக்கு டாக்டர்கள் தான் கடவுள், டாக்டர் நர்சஸ் தான் எனக்கு கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆஹா ரைட்டு, பைத்தியக்கார பையன் மாதிரி பேச வேண்டியது கரெக்டா? இது என்ன பேச்சு? அங்கே போனால் ஹிந்துங்கிற, எங்கிட்டு போனால் முஸ்லீம்ங்கிற, எங்கிட்டு வந்தா கிறிஸ்தவனுங்கிற, நீ யார்ரா முதல்ல? நீ ஏன் உன் அடையாளத்தை மறைச்சிக்கிற?
எம்மதமும் சம்மதம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அவர் சொல்கிறாரு. இது நல்ல விஷயம் தானே.
எம்மதமும் இது எப்படி நல்ல விஷயம்?
இது ச ஒரு சமூக நல்லிணக்கத்தை அவர் போற்று வர்ற போற்றுற வகையில் பேசுகிறாருன்னு எடுத்துக்கலாம்ல.
கொடுங்கனாரு சமூக நல்லிணக்கத்தை. நான் கேட்குறேன், நீ ஒரு ஹிந்துன்னு அடையாளப்படுத்தி நீ பேசுற, அப்புறம் கிறிஸ்தவன் அடையாளப்படுத்தி பேசுற,
அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவர் வந்து எந்த அடிப்படையின் கீழே வர்றாருங்கிறதை கோட் பண்ணி தான் அவர் பேசியிருக்காரு. அந்த அடிப்படையில் ஒரு இந்து, நான் ஹிந்துங்கிற ஒரு மதத்தின் அடிப்படையின் கீழே வர்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கோட் பண்ணி தான் அதில் பேசியிருக்கிறாரு.
சரி ஹிந்து, அப்போ கிறிஸ்தவன் சொன்னாது
அதை தான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்த கட்டமாக அவர் நான் வந்து கிறிஸ்தவன் சொல்கிறது வந்து இதில் சமூக நல்லிணக்கத்தை பேணணும் அப்படிங்கிற ஒரு வகையில் சொல்கிறாருன்னு எடுத்துக்கலாம்னு சொல்கிறேன்.
அதுதான் கேட்குறேன். நாளைக்கு திருநங்கை மாநாடு ஏற்பாடு பண்றாங்க, அங்கே போற, அங்கே போய் என்ன பேசுவ? நான்
இதெல்லாம் என்ன, இதெல்லாம் பேச்செல்லாம், இதெல்லாம் சரியான பேச்சு நினைக்கிறீங்களா?
இது சரியான பேச்சான்னு உதயநிதிட்ட கேளுங்க. ஏன்டா உன் அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு இப்படி ஏமாத்துறீங்களேன்னு கேளுங்க. ஏன் உங்க அடையாளத்தை மறைக்கணும்? ஆமாம், நான் ஹிந்துனா ஹிந்துன்னு சொல்லிட்டு போ, நான் முஸ்லீம்னா முஸ்லீம் சொல்லிட்டு போ.
உன் மத வழிபாடு வேற, என் வாழ்வியல் முறை வேறு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
அவர் மத வழிபாடு உள்ள கொண்டு வரவே இல்லையே. நீங்க தானே அதை மத வழிபாடா ஏன் சொல்றீங்க? அவர் வந்து ஒரு சமூக நல்லிணக்கத்தை போற்ற வகையில் இதுல பேச்சா எடுத்துக்கலாம்ல. ஏன் மக்கள் பார்க்குற மக்களுக்கு தெரியாத அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்னு?
அப்புறம் ஏன் நீ கிறிஸ்தவன் வேடம் போடுற?
அவர் சமூக நல்லிணக்கத்தை போற்றக்கூடிய வகையில பேசுறாருன்னு எடுத்துக்கலாம்ல அதை.
ஸோ அதாவது நீங்க எப்படி சொல்றீங்கன்னா, ஆ சொல்லுங்க,
இது வந்து நான் எப்படி சொல்றேன்னா, இல்ல இப்ப இதே வந்து ரமா ரம்ஜான் நேரத்துல தொப்பி போட்டு போய் கஞ்சி குடிக்கக்கூடிய கட்சிகள் எல்லா கட்சிகளும் இருக்கிறாங்க. திமுக மட்டும் கிடையாது, எல்லா அதிமுக இருக்கிறாங்க.
எல்லாரும் நான் முஸ்லீம் சொன்னாங்களா? எல்லாரும் நான் முஸ்லீம் சொல்றாங்களா?
அவங்க வந்து அதை எதுக்காக பண்றாங்க? முஸ்லீம்கள் மட்டும் தான் போடுறாங்கன்ற ஒரு கான்செப்ட் இல்ல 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 அவங்க அதை அந்த கான்செப்ட்ல தான் இதையும் எடுத்துக்கணும்னு நான் சொல்றேன்.
ஏன் கேள்வி அது இல்லை.
அதை தானே எடுத்துக்க முடியும்னு கேட்கிறேன்.
அப்பெல்லாம் அது இன்ன நீங்க சொன்ன மாதிரி எல்லா கட்சிக்காரனும் வந்து கஞ்சி குடிப்பாங்க. எல்லா கட்சிக்காரனும் முஸ்லீம் சொன்னது கிடையாது. எல்லா கட்சிக்காரனும் கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு போவாங்க.
சமூக நல்லிணக்கத்தை போற்றுறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
இது பைத்தியக்காரத்தனன்ற, இது எப்படி சமூக நல்லிணக்கத்தை போற நீ வந்து நிலைநாட்டுன்னு சொல்ல முடியும்னு கேட்கிறேன். சர்வ நாச யாகம் வளர்த்தது யாரு? உன் மச்சான் தானே. அப்ப எங்க போச்சு உன் சமூக நல்லிணக்கம்? அடுத்தவனை அழிப்பதற்காக செய்யற யாகம் தானே அது. செஞ்சீங்களே, அப்ப அப்ப பேசு சர்வ அப்படியே அப்படியே பயங்கர ஒத்துமையா இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ இந்து போன்ற நபர்களை வைத்துக்கொண்டு நாளைக்கு ஆட்சியில் அவங்களை உட்கார வச்சாக்கா, இப்போ நீங்க தெரியும், இப்போ பொன்முடியை தூக்கிட்டாங்க, கரெக்டுங்களா? அந்த துறையில கிடையாது. இப்போ யாரை விட்டுருக்காங்க அந்த துறைக்கு? பொன்முடி இருக்க வேண்டிய இடத்துல இப்போ யார் சார் இருக்கா?
ராஜகண்ணப்பன் இருக்கு.
ராஜகண்ணப்பன் ஏற்கனவே என்ன பேசியிருக்காரு? சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி பேசியிருக்காருல்ல. நீங்க சமூக நீதி பேசுறீங்களா? அவரை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்களா? மாணவர்கள் மத்தியில் அதே தானே அவர் ஊட்ட பார்ப்பாரு. அப்போ உதயநிதியோட தலைமையில வந்து நீங்க ஆட்சி உட்கார்ந்துச்சுனாக்கா நாளைக்கு என்ன நடக்கும் தமிழ்நாட்டில்? நீங்க சமூக நீதி சவப்பெட்டில் நீங்க தானே ஏற்றிக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை, இன்னும் முதல்வர் ஆகலை, இல்லை இப்போ தானே துணை முதல்வர்னு அறிவிச்சிருக்கிறாங்க.
துணை முதல்வருக்கும் முதல்வருக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? துணை முதல்வர்
அது இன்னும் அஃபிஷியலாக தகவல் வரல.
நான் நினைக்கிறேன், துணை முதலமைச்சர் சரி, முதலமைச்சர் நானா இருந்து உதயநிதி வந்து துணை முதலமைச்சராக இருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. நான் வேற குடும்பம், நீ வேற குடும்பம், என்னோட எண்ணம் சிந்தனை வேற, உன்னோட எண்ணம் சிந்தனை வேற. உங்க அப்பா தானே முதல்வர், நீ துணை முதல்வர், ரெண்டு பேரும் சேர்ந்தானே இப்போ நான் நாசம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்ப மறுபடியும் என்ன செய்ய போறீங்க? என்ன பெரிய வித்தியாசம்னு கேட்கிறேன். நீ என்ன செஞ்சுட்டு இந்த நாட்டுக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ நீங்கள் அந்த குடும்ப அரசியலை நீங்கள் எதிர்த்தாலும் கூட திமுக தொண்டர்கள் ஆதரிக்கிறாங்க, மக்கள் அவங்கள அங்கீகரித்து ஓட்டு போடுறாங்க. மக்களுடைய அங்கீகாரத்தின் அடிப்படையில் தானே அவங்க இன்னைக்கு உள்ளே வந்திருக்கிறாங்க, ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க.
நான் குடும்ப அரசியல்ன்றதே ரெண்டாவது. உங்களுக்கு முதல்ல அரசியல் புரிதல் இருக்கான்னு கேட்குறேன். அரசியல் புரிதல் இருக்கா? அரசியல் தெளிவு இருக்கா? மக்களுக்கு என்ன தேவை இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, அவனுக்கு என்ன வாழ்வாதாரத்தில் என்ன தேவைப்படுது, அதை பத்தின எந்த சிந்தனையாவது இருக்கான்னு கேட்குறேன். உங்களுக்கு முதல்ல மக்கள் பிரச்சனை என்னென்னு தெரியுமான்னு கேட்குறேன். எதுவுமே தெரியாம அழகா சினிமாவில் அங்கே ஜாலியாக ஹீரோயின் கூட இருந்தாலும் கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சுட்டு உள்ள அப்படியே வாரிசுன்றதுனால கொண்டு வந்து உட்கார வச்சுட்டீங்க. அவருக்கு அடுத்து துணை முதலமைச்சர் ஆக்குவீங்க. அப்புறம் நீங்க எல்லாம் சேர்ந்து கையெழுத்து போட்டு முதலமைச்சர் ஆக்குவீங்க. உங்களை நாங்கள் முதலமைச்சராக நேரடியாக தேர்ந்தெடுத்தோமா மக்கள்? அதான் என் கேள்வி. மக்கள் யாரை தேர்ந்தெடுத்தாங்க? நீங்க யாரை கொண்டு வந்து உட்கார வைக்க பாக்குறீங்க? அப்ப மறுபடியும் வந்து இந்த முட்டாள்தனமா செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் நீங்க வந்து வேங்கைவயல் பிரச்சனை ஒரு வருஷம் நிறைவடைஞ்சிருச்சு, எந்த தீர்வு எட்டப்பட மாட்டீங்க. நீ மறுபடியும் முதலமைச்சர் ஆட்டி என்ன பண்ணுவ? சனாதனம் மற்ற பேசுவேன், கரெக்டா?
பேசியா பேச மாட்டியா? சனாதனம் மட்டும் பேசுவேன். அப்போ மறுபடியும் என்ன ஆகும்? மிகப்பெரிய பின்னடைவு. யாருக்கு திரும்ப திரும்ப பின்னடைவு ஏற்படுத்துறீங்க? இந்தியா கூட்டணி என் கட்சிக்கு தானே பிரச்சனை, காங்கிரஸ்ல ராகுல் காந்திக்கு தானே பிரச்சனை. நீ உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு அப்படி தேவையில்லாத எல்லாத்தையும் பேசிவிட்டு போயிருவ. பிரச்சனையை சந்திக்கிறது யாரு? நீ மோடி எதிர்க்கிறேன் மோடி எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தியை உள்ளடி வேலை பார்த்து காலி பண்ணிட்டே விட்டுருந்தா அப்ப நீ யாருக்காக வேலை செய்யறேன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இருக்கா இல்லையா? அப்புறம் சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
இப்போ என்ன சொல்ல வர்றீங்க? இப்போ துணை முதல்வர் ஆகிறது இப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
தகுதி இல்லாதவர் கையில வந்து, தகுதி இல்லாத நபர் கையில வந்து எங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்க கையில கொண்டு போய் ஃபிளைட்டை பிடிச்சி ஓட்டுறானா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்குது.
அவருடைய பார்வை என்ன?
புரியுதுங்களா? எந்த தகுதியும் இல்லை, எந்த புரிதலும் இல்லாத நபரை கொண்டு வந்து துணை முதலமைச்சரை உட்கார வைங்க, அப்புறம் முதலமைச்சரை உட்கார வைப்பீங்க. இருக்கிற எல்லாத்தையும் நீங்க உங்க ஆட்களை வந்து பணத்தை எல்லாம் கொண்டு போய் கொண்டு எல்லாத்தையும் மக்களை கொண்டு பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வைப்பீங்க. அதை பத்தி எந்த கேள்வியும் கேட்க மாட்டீங்க. இதைத்தானே செய்வீங்க. வந்து நீங்க என்ன பெருசா சாதிச்சு கிழிச்சிட போறீங்கன்னு நான் கேட்கறேன். உங்களுக்கு எதுக்கு இந்த பதவின்னு கேட்கறேன். நீ ஒன்று பண்ண, துணை முதலமைச்சரா வரையா, இப்போ எலெக்ஷன்ல இருந்து நீ என்ன பண்ற, இப்ப இருக்க பதவியை ரிசைன் பண்ணு, நின்று ஜெயிச்சிரு மறுபடியும். அதுக்கப்புறம் நீ டேரக்டா முதலமைச்சரை விட வா, எனக்கு கவலையே இல்லை. மக்கள் ஒன்று அங்கீகரிப்பானா?
ஏற்கனவே மக்கள் ஓட்டு வாங்கி ஜெயிச்சு தான் வந்திருக்கிறாரு.
ஏற்கனவே மக்களை ஏமாத்தின்னு சொல்லுங்க, ஓட்டு வாங்கின்னு சொல்லாதீங்க. ஏற்கனவே மக்கள்கிட்ட பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஆஹ் முதல் கையெழுத்து நொட்டி ஒன்னிட்டுக்குனீங்கல்ல, நொட்டினீங்களா?
எப்படி அப்போ ஓட்டு போட வேணும்? ஏமாற்றினா எப்படி?
இல்ல இல்ல.
இல்லை, அதற்கான முயற்சிகள் எடுத்தாங்களா இல்லையா?
ஏ கிலோ இது எப்படி இருக்கு?
இல்லை, அதுக்கு வந்து ஃபுல் ஃபுல் இல்லை இல்லை நீட்டு விலக்கை நீட் விலக்கை வந்து இல்லை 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 நீட் விலக்கை வந்து முழுவதுமாக அதை நீட் விலக்கை கொண்டு வர்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
இது எப்படி இருக்கு? கல்யாணமே கல்யாணமே முடிச்சுக்கல, நான் வந்து எனக்கு வந்து புள்ள பிறந்துருன்னு சொல்றது, இதற்கான முயற்சி எடுக்கிறேன்னா இது வந்து குறுக்கு வழியில போறது, புரியுதா? அப்புறம் ஏன் பைத்தியக்கார மாதிரி பேசினேன்?
அதற்கான முயற்சி எடுப்போம், நாங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கையெழுத்து போடுவோன்ற விஷயத்தானே நம்ம அதை புரிஞ்சிக்க முடியும்.
வந்தையா கொண்டு வந்து வந்துச்சா இல்லையா? முதல் கையெழுத்துல நீட்டு ஒளிஞ்சுதா ஒளியில? இவ்வளவுதான் எனக்கு தேவை. இந்த தேவையில்லாத கதையெல்லாம் எனக்கு இல்லை,
சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல், கவர்னர் அப்ரூவலே கொடுக்கல. இல்லை, கவர்னர் அப்ரூவல் கொடுத்தாலும் கூட போய் அங்கே மத்திய அரசு கீழே ஜனாதிபதி இருக்கையில் அப்படியே இருக்குங்கிறாங்க, பெண்டிங்கில் கிடக்கு.
புரிஞ்சா?
அப்போ அவங்க வந்து கொடுக்கணும்ல பர்ம
இதை தான் சொன்ன கபட நாடகம்னு ரொம்ப சிம்பிளா நான் ஒரே வாரில சொல்லிட்டேன், புரிஞ்சா?
இது நீங்கள் டேரெக்டாக நீங்கள் மத்திய அரசு நோக்கில கேள்வி கேட்கணும்.
இப்படி ஏமாத்தி ஏமாத்தி தாண்டா நீ ஏமா நீ ஏன்டா ஏமாத்துறேன்னு கேட்கிறேன். நீ நூறு சதவீதம் வாக்குறுதி நிறைவேற்றிட்டேன்னு சொல்றேன், நிறைவேற்றிட்டாரா? அதுக்கு வாங்க, இல்லாட்டி உங்க பேச்சுக்கே நான் வரேன். நூறு சதவீதம் வாக்குறுதி நிறைவேற்றாரா முதல்வர்? வெக்கம் இல்லையான்னு கேட்கிறேன். இப்படி போய் சொல்றதுக்கு மக்கள்லாம் இவ்வளவு பேர் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போதே, இவ்வளவு ஊடகம் இருக்கும்போதே உங்க வார்டு கூச்சப்படாம பேசுறது. இந்த பக்கம் டிஆர்பி ராஜா என்ன பேசினாரு? அடுத்த நாள் தண்ணீர் வடிந்து விட்டது. திமுக காரன் வடிஞ்சை பத்தி நம்ம கேட்டோமான்னு கேட்டோமா இல்லையா? அது பதில் வந்துச்சா? உலக முதலீட்டு மாநாடு, அங்க போய் என்ன உட்காந்து பேசுற? முதல்வர் என்ன பேசினார் முதலீட்டு மாநாட்டுல? எதை பேசுமோ அதை விட்டு நான் ஏன் கோட்டு போட்டேன் தெரியுமா? கோட்டு பேர் போட்டதெல்லாம் ஒரு பெருமையா பேசினார். நான் தான் சொல்லிட்டேன், பூமு மாட்டுக்காரன் என் ஊர்ல கோட்டு போடுவான், ஏன்னா பேண்ட் வாசிக்கிறவன் கோட்டு போடுவான், இதெல்லாம் ஒரு பெருமையா? இதெல்லாம் ஒரு பெருமைன்னு பேச வேண்டிய இடமா? யாரு அப்படியே முதலீட்டு வந்து ஈர்த்துட்டோம் ஈர்த்துட்டானே, யாரா போட்டுருக்கான்னு பார்த்தா அம்பானி, அதானி, டாடா குடும்பம், ஆச்சி மசாலா, இவங்கெல்லாம் ஒரு உலக பெரும் தொழிலா இருக்கிறீங்களா? எல்லாரும் உள்ளூர்காரன் தானே. வெளியூர்காரன் யாரையா வந்து உனக்கு காசு கொடுத்தான்? அவனை நம்பி அவன் விசாரிப்பான்ல. விசாரிக்கும் போது மக்கள் எல்லாம் மக்கள் வந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இருக்காங்க, எப்போ வேணாலும் ஆட்சி கலையும், அப்போ நம்ம போட்ட பணம் நம்ம திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா, வேலை செய்வதற்கு மேன் பவர் வேணும், அவனே இந்த ஆட்சிக்கு எதிராக இருக்கும்போது எப்படி வேலை செய்வான்றதை அவன் பார்க்கறான்ல, அப்புறம் எப்படி முதலீடு பண்ணுவான் அவன்? நீங்க சும்மா அந்த கபட நாடகம் ஆடிக்கிட்டே வந்து காலத்தை ஓட்டலாம்னு நினைக்கிறீங்களா? இப்ப மகனை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கி விட்டுட்டு இவர் கிளம்பிடுவாரு ஃபாரினுக்கு, கரெக்டா? சுற்றுப்பயணம் போறாருல, இன்னைக்கு இன்னொன்று வேற பேசி வச்சிருக்காரு. என்ன பேசினார் பார்த்தீங்களா?
ஆமாம், ஒரு பெண்மணி வந்து ஒரு வீடியோவில் வந்து பேசினதாக ஒரு செய்தி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதில் வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கான உதவித்தொகை அதுவும் வந்துருச்சு. அதே மாதிரி பொங்கல் தொகுப்போடு சேர்ந்து ஆயிரம் ரூபாய் அதுவும் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆறாயிரம் ரூபாயும் வந்துருச்சு. ஒரு மாதத்திற்கு தேவையான எட்டாயிரம் ரூபாய் எனக்கே வந்துருச்சு அந்த மாதத்துக்கு, நான் வேறு யார்கிட்டையும் கையேந்த தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி பேசியதாக முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறாரு. அது பெருமையோடு சொல்கிறாரு.
பெருமையோட சொல்றாரு. மேய்க்கிறது எருமை, இதுல பெருமைன்ற மாதிரி. கரெக்டா? நான் இப்போ கேட்குறேன் கிளர், உங்கள்கிட்ட இருந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் நான் பிடிங்கிறேன், பிடிங்கிட்டு உங்களுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா கொடுக்குறேன், எனக்கு ஆறாயிரம் ரூபா வந்துருச்சு சந்தோஷம்னு சொல்லுவீங்களா?
அதை எப்படி சொல்ல முடியும்?
அப்படிதான் இருக்குது முட்டாள்தனமா. நீ செஞ்ச தப்புனால என் வாழ்வாதாரம் எல்லாம் அழிஞ்சு போய், நான் சேர்த்து வச்ச சொத்து போச்சு, நான் சேர்த்து வச்ச பொருள் போச்சு, நான் சேர்த்து வச்ச வாகனம் போச்சு, பெருவெள்ளத்துல எல்லாத்தையும் நக்கிட்டு போயிருச்சு. நீ ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீ வந்து ஆறாயிரம் ரூபாய் கெடுத்து விட்டதுன்னு அவங்க பெருமையா பேசினாங்களாமா. அதை பார்த்து இவர் அப்படியே குழு குழுன்னு இருந்தாராமா. இது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்கு நான் கேட்கறேன். இது யா இப்போ நீ வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டா உட்கார வச்சு நீ எல்லாம் பேச வைப்ப, இல்லை பப்ளிக் வந்து இந்த மாதிரி பேச வைப்ப, இதை கேட்டுட்டு நாங்கள் உட்காரத்துக்கு நம்ம அவ்வளோ முட்டலான்னு கேட்குறேன். சரி, சென்னையில் உள்ளவங்களுக்கு ஆறாயிரம் வந்துருச்சு, ரைட்டா? மற்ற மாவட்டத்தில்
நெல்லை, தூத்துக்குடி அந்த இப்போ மழை வெள்ளம்
நெல்லை தூத்துக்குடி விடுங்க, சரி மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி கொடுத்தியா கேட்குறேன். அவங்களாம் இதே மாதிரி சந்தோஷமா இருப்பாங்களா? இந்த மாதம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டான்னு சந்தோஷமா இருக்காங்க, அடுத்த மாதம் கொடுக்கலன்னு அப்புறம் அப்படின்னு சொல்லி திட்டாங்கன்னா அதை வாங்கிப்பியா? இல்லை நான் கேட்குறேன், இந்த மாதம் அவங்க சந்தோஷமா இருக்காங்க, அடுத்த மாதம் வந்து ஏன்டா நாசமாக போனவங்களே, அரிசி போட மாட்டீங்க, பருப்பு போட மாட்டீங்கன்னு சொல்லி திட்டுறாங்க, அதையும் சேர்த்து சொல்லுவாரா முதல்வர்? மக்கள் என்னென்ன சொல்கிறன்றது நம்ம கேட்குறோம் பொது வெளியில், கரெக்டுங்களா? எவ்வளோ முட்டாள்தனமான அரசாங்கம்ன்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? பொங்கலுக்கு வந்து சக்கரை பொங்கல்லாம் சக்கரை போடுறது, இதுக்கு மேலே இந்த இதுக்கு மேலே இந்த அறிவாளிகளை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க சொல்லுங்க?
இல்லை, கடந்த முறை வெள்ளம் கொடுக்கும் போது அது நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு. அது ஒரு அவப்பேர் ஏற்படுத்துச்சுங்கிற வகையில் அதுக்கு மாற்றாக கொடுத்துருக்கலாம்ல.
ஏன் அவ பேர் வந்துச்சு? குஜராத்லேருந்து வாங்கிட்டு வந்த, அப்போ உருகாம என்னடா செய்யும் வெண்ணெய்? அந்த அறிவு இல்லை.
வெண்ணெய் இல்லை வெள்ளம்
ஆ புரிஞ்சா? புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிடும். நீ வெள்ளத்தை அங்கேருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குற, எதுக்கு கொடுக்குறோம்? இங்க இருக்க விவசாயத்துடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்ல, அதை பாதுகாக்காம நீ முட்டாள்தனமா குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வர, இங்க சக்கரை வந்து கொள்முதல் விலை வந்து நீ நாற்பது ரூபாய்க்கு எடுக்கிறேன்னு சொல்ற, நம்ம போய் வாங்கினா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாம். ரெண்டரை கோடி ரேஷன் கார்டுக்கு நீ கொடுக்குறனாக்கா ரெண்டரை கோடி கிலோ பதினஞ்சு ரூபாயில இருந்து பதினெட்டு ரூபாய்க்கு கொள்முதல் விலை கிடைக்கும் பொழுது எப்படா ஒரு கிலோவுக்கு இருபது ரூபாய் இருபத்தி ரெண்டு ரூபாய் எங்கடா போகுது? நீங்க கொள்ளடிக்கிறது எங்களுக்கு சக்கரை கொடுப்பீங்க, நாங்க வாங்கி நக்கிக்கணும், அப்படித்தானே? சரி, ஒரு வேளை நான் கேட்கறேன், சக்கரை ஏற்கனவே மத்திய அரசு வேற கொடுக்குது, நீ எந்த சர்க்கரை கொடுக்குறேன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த சர்க்கரையை கொடுத்துட்டு கணக்கு காமிச்சா அதுல ஒரு அமௌண்ட் அடிப்பு தானே?
இல்லை, வழக்கமாக கொடுக்குறத விட அதிகமாக தானே கொடுப்பாங்க. பொங்கல் தொகுப்புன்னு தனியாக தானே கொடுப்பாங்க. அது தெரியாதா? இப்போ வழக்கமாக உதாரணத்துக்கு ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ கொடுக்குறாங்கன்னா அதோட இங்கே பொங்கல் தொகுப்பில் எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதை சேர்த்து தானே கொடுப்பாங்க.
அது நான் கேட்கவே இல்லை. நீ சர்க்கரை நாற்பது ரூபாய்க்கு கொள்முதல் எடுக்கிறேன்னு சொல்ற, ஏற்கனவே மத்திய அரசு சர்க்கரை கொடுத்துருக்கு, அதையே பேக்கெட் போட்டு நீ கொள்முதல் எடுத்த மாதிரி கொடுத்துட்டு அந்த காசை அடிச்சிருவே அடிக்க மாட்டியா? அதான் என் கேள்வி. அப்போ அந்த காசு எங்கே போகுது? அதுக்கு தானே சர்க்கரை போடுற, வெல்லம் கொடுக்காம. அதுக்கு தானே வேட்டி சட்டெல்லாம் வந்து எங்கேருந்து வாங்கிட்டு வர? குஜராத்லேருந்து வாங்கிட்டு வர. இந்த மாதிரி முதல்வருக்கும் புரிதல் இல்லை, அவர் மகனுக்கும் புரிதல் இல்லை, எந்த புரிதலுமே இல்லாத நபர்கள் நம்மளை நாட்டாண்டா நம்ம நாடு என்னவாகும், மக்கள் என்னவாகாங்க சொல்லுங்க?
திரும்ப திரும்ப நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, எலெக்ஷனுக்கு என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்ப திமுக காரன் சொல்ல சொல்லுங்க. இப்போ முதல்வர் இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு.
பாராளுமன்ற தேர்தலில் கேட்குறீங்களா?
ஆமாம்,
பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து ஆட்சி அமைச்சர் கூடாது, இந்தியா கூட்டணி வெல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆனால் நாங்களே ராகுல் காந்தியை சொல்லி முடிச்சு விட்டுருவோம், ஆனால் நாங்கள் வெளியில் வந்து அப்படி தான் சொல்லுவோம், அப்படி தானே
ராகுல் காந்தியை முன்னிறுத்துறதே வந்து பிரதானமாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான்.
கிழிச்சாரு. நீ உங்களுக்கு காணொலி காட்டுவா? திமுக காரன் போஸ்ட் அடிச்சிருக்கான் பாரத பிரதமரேன்ட்டு, காட்டுவா?
காட்டுங்க, இருந்தால் காட்டுங்க, அதான் இருந்தால் காட்டுங்க.
இருக்கு, நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஆ
பாரத பிரதமர்னு அடிச்சிருக்கான், அடிச்சு போட்டானுங்க. சிறுபான்மையின் பாதுகாவலர்னு வேற அடிச்சிருக்கான் வெக்கம் இல்லாம. திமுக இந்த அநியாயம் தான் பண்ணிட்டு சுத்துறானுங்க. பாரத பிரதமர்னு இந்திய படம் போட்டு நம்மால் போட்டோ போட்டு போட்டாங்க, முடிஞ்சு போச்சா? எதுக்கு?
இல்லை, அது திமுக காரவங்க தான் அடித்தாங்கன்னு எந்த வகையில்?
அவன் போட்டோ கூடவே அவன் போட்டோ போட்டிருக்கானே, எவன் அடிச்சானோ அவன் பேரையும் போட்டு தானே வச்சிருக்கிறான். அப்புறம் அவன் தெளிவாக போட்டிருக்கிறான், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி முட்டாள்கள்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம் நீங்கள் சொல்லுங்க. அது ஓப்பனிங் இன்னைக்கு ஸ்பீச் எப்படி ஆரம்பிச்சிருக்காருன்னா, என்ன எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா அவர் கேட்டது. யார்கிட்ட கேட்குற? எல்லாம் கோடீஸ்வரனா உட்காந்துருக்கான் கோட் சூட் போட்டு, அவன்கிட்ட போய் சந்தோஷமா இருக்கியான்னு கேட்குறேன். அவன் சந்தோஷமா இல்லாமல் எப்படி இருப்பான்? ஏன்டா நீ யார்கிட்ட கேட்கணும்? பாமர மக்கள்கிட்ட வந்து கேளுங்க சந்தோஷமா இருக்கீங்களான்னு. நீங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அவன் கோட் சூட் போட்டு அங்கே வந்து உட்கார அழுதுட்டா உட்காருவான். களத்துக்கு வாயா, என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. முதல்வரே, நீங்க வந்து ஒரு கோட்டைக்குள்ள உட்காந்துக்கிறீங்க, உங்களை சுற்றி ஒரு வளையம் வச்சுக்கிறீங்க, அவங்க சொல்றதை நம்பிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்புறம் எனக்கு உடல்நலம் நல்லா இருக்குன்றீங்க. உடல்நலம் நல்லா நல்லா தானே இருக்கு, களத்துக்கு வாங்க, மக்கள்கிட்ட போய் கேளுங்க, சந்தோஷமா இருக்கியா? கொடுத்த ஆறாயிரம் ரூபாய் வந்துருச்சா? தண்ணி வடிஞ்சிருச்சா? எண்ணூர்ல ஊத்துடுங்கிறாங்களே என்ன, அதை வச்சு என்னடா பண்ணலாம் என்ன அப்படின்னு கேளுங்க. அதெல்லாம் விட்டுவிட்டு நீங்க வந்து ஓப்பனிங்ல தேவையில்லாம நீங்களா அப்படி பேசிக்கிட்டே தேவையில்லாம நீங்களா விளம்பரம் பண்றது எப்படி ஒரு ஏற்புடையதா இருக்கும்?
இப்போ பொன்முடி அவர்களுடைய அந்த சரணடைவதற்கான ஒரு மாத கால அவகாசம் வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்துருந்துச்சு. முன்னதாக அவரும் அவருடைய மனைவியும் வந்து குற்றவாளி என ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு அந்த அடிப்படையில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. இதுக்கான அவகாசம் ஒரு மாத காலம் கொடுத்துருந்தாங்க சரணடைவதற்கு. இதற்கு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு சமீபத்தில் பொன்முடி தரப்பிலிருந்து போனாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அதற்கு உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை வந்து இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருக்கு. முதற்கட்டமாக இந்த உத்தரவு மட்டும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. மேல்முறையீடு தொடர்பான முழுமையான வழக்கு வரும்பொழுது பிற உத்தரவுகளும் பிறப்பிக்கப்படும் சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இது திமுகவுக்கு ஒரு வகையிலான சாதகமாக எடுத்துக்கலாமா?
சரணடைய தேவைதானே சொல்லியிருக்காங்க, உள்ள போக வேணாம்னு சொல்லல. சரணடைய அதுக்குள்ளேயும் நாங்கள் உன்னை தூக்கிடுவோம்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வேணா பாருங்க, கூடிய சீக்கிரம் வந்து இடைக்கால தடை, சரணடைய வேண்டாம், ஓகேவா?
இடைக்கால தடை தானே கொடுத்துருக்கு.
ஆனால் வந்து தீர்ப்பு இன்னும் நியாயமாக வரல, வரும் பாருங்க. நீங்கள் வந்து அண்ணனெல்லாம் வந்து நீங்கள் அவ்வளோ லேஸில் எடை போடாதீங்க. அவரெல்லாம் அங்கே வா வான்னு கூப்பிட்டுட்டு கிடக்குறாங்க ஜெயிலுக்குள்ளே. சகோதரர்கள்லாம் வந்து நீங்கள் நீ தானே ஓசி எஸ்சி நீங்களை பேசினேன் வாடான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு விருந்து வைக்கணுமா, அவருக்கு வந்து தனியாக வந்து கேசரிக்கு பதிலாக வந்து பாயசம்லாம் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஜெயிலில் வந்து அவருடைய உடன்பிறப்புகள் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவர் அங்கே போவார், அதுல இருந்து எந்த மாற்றமும் வேணாம். ஏன்னா அவர் வந்து ஒரு ஊழல் செஞ்சால் பரவாயில்ல. இப்போ நீங்கள் இந்த வழக்கில் சொல்கிறீங்களா, ஏற்கனவே செம்ம நல்ல மேட்டர் இருக்குல்ல, மகனுக்கு டெண்டர் கொடுத்தது
இல்லை, அந்த வழக்கு இப்போ மீண்டும் விசாரணைக்கு வருது. பிப்ரவரி மாதம் விசாரணைக்கு எடுப்போன்னு சொல்லி ஆனந்த் வெங்கடேசன் சொல்லியிருந்தார்.
ரெண்டாம் தேதி பிப்ரவரி ரெண்டாம் தேதி தூசியெல்லாம் தட்டிக்கிட்டு கிளியராக இருக்குது ஃபைலு. அதுக்கு அடுத்து வரும் பாருங்க ஆப்பு, அதுக்கப்புறம் பாருங்க. அதனால தான் வந்து தற்காலிகமாக நீ இருந்து மறுபடியும் என்ன பண்ணுவேன், ஏதாவது ஒரு கோல்மால் பண்ணுவேன்னு சொல்லி தான் எல்லாம் நடக்குது.
அந்த வழக்கு வந்ததுக்கப்புறம் அண்ணனெல்லாம் நீங்கள் வந்து தடை, நீங்கள் வந்து பொன்முடியாக இருக்கட்டும், ஏவா வேலா இருக்கட்டும், துரைமுருகனாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் வாண்டடா வா வான்னு கேட்குறாங்க. எனக்கு கூட அந்த துரைமுருகன் எங்கன்ற ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கிறேங்க. ஏன்னு சொல்லுங்க.
ஏன் என்ன
அவர் தான் சட்டமன்றத்தில் என் ராசி மலை ராசி மழை வருனார். தத்திரம் பிடிச்ச வாயை வச்சுட்டு எப்போ சொன்னானோ மழையா பெஞ்சு ஊரெல்லாம் வெள்ளக்காடு. கரெக்டா? இது
கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. இப்போ இது கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு.
அதுக்கு தான் மக்கள் தேடிட்டு இருக்காங்க. இந்த தத்திரம் பிடிச்ச ஊருக்குள்ள வைக்காதீங்க, எங்கிட்ட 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 தான் அனுப்பிச்சு விடுங்கப்பா ஜெயிலுக்குள்ளன்ட்டு. நீ ஊருக்குள்ள உட்காந்து மலை ராசி மலை ராசின்னு பேசினா தண்ணி வராத ஊருக்குள்ளெல்லாம் வந்து வெள்ளம் வந்து ஒட்டுமொத்த பண்டபாத்திரம்லாம் போய் எல்லாம் நாசமா போயிட்டாங்க. இல்ல இப்படிப்பட்ட தத்திரம் பிடிச்ச ராசி நமக்கு தேவையான்னு தேடிட்டு இருக்காங்க. எங்க இருக்காரு அவர் இப்ப?
தெரியல.
தேடி எடுத்துடலாம், நம்ம பிடிச்சிடலாம். ஏன்னா அவர் லிஸ்ட்ல இருக்கிறார்ல, ரெண்டாம் தேதிக்கு மேல தன்னால வெளியில வருவாப்புல.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி கிலோர்.